தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆறுல இருந்து குரு ஏழுல வர, நீங்கள் தான் குரு, உங்களுடைய ஓனரே குரு தான். அவர் ஏழில் வந்து உங்களை தான் பார்க்க போகிறார். அதனால் அர்த்தாஷ்டம சனி அந்த சனி எல்லாம் நாங்கள் சொல்கிறதெல்லாம் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு ஹாப்பியாக இருக்கிற வழியை பாருங்க. குரு பார்க்கறதுனால எல்லா விதத்துலையும் ஏற்றம் காணும். பாஸ்போர்ட்லாம் ரெடி பண்ணி ரினிவல்லாம் டேட்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. நிறைய ட்ராவல் பண்ணுவீங்க. அதே போல் தாய் வழி உறவு தந்தை வழி உறவுடன் வாக்குவாதம் வேண்டாம். அவர்களுடைய தேக ஆரோக்கியம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பசுமாடுக்கு அகத்திக்கீரையை தவிர வேறு ஏதாவது உணவு கொடுக்க உணவு கொடுக்க ஒம்போதில் இருக்கக்கூடிய கேதுவால் எந்த தொந்தரவும் வராது. லாபம் அதிகமாக ஏற்படும். தனுசு ராசி பெண்களுக்கெல்லாம் பெரிய அளவுக்கு ஜாக்பாட்டு தான். ரொம்ப நாளாக உங்கள் புருஷன் இல்லைன்னா அப்பா அம்மாலாம் நிறைய அல்வா கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் மாறி உங்களுக்கு நிறைய கிடைக்கும். சந்தோஷமாக இருக்கும். ஆடை ஆபரணங்கள், நிறைய நகை, வைரம் வாங்கலாமா வேணாமெல்லாம் கணக்கு போடாதீங்க. வைரம் பணம் வந்தால் வாங்கி போட்டுக்கணும். வைரத்தில் என்ன இருக்குது, நீங்கள் போடக்கூடாது, நாங்கள் போடக்கூடாது. போட்டிருக்கவங்களுக்கெல்லாம் அது போடலான்னு சர்டிஃபிகேட்டாக இருக்குது ஏதாவது. ஸோ சந்தோஷமாக கிடைக்கிறச்சு, சந்தோஷமாக வாங்கி போடு. எதை பற்றியும் யோசிக்காது. இந்த யூடியூப்பில் அவர் சொன்னார் இது சொன்னார்லாம் எது வந்தாலும் அவர் சொல்லிட்டோம், நீங்கள் வாங்கி போடும். அந்த அளவுக்கு அனுகூலம் ஏற்படும், தைரியம் ஏற்படும். கல்யாண அமைப்பு எல்லாமே சந்தோஷம் இருக்கும். பயணங்கள் சமயத்தில் ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயத்தில், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், உஷாராக இருக்கணும். நம்ம மேலே அக்கறை கொண்டு பேசுவாங்க, அதெல்லாம் அக்கறை கிடையாது, நம்மளை எங்கேயா கவுத்து விட போகிறாங்கன்னு அர்த்தம். கஞ்சனூர்னு சுக்கரஸ்தலம் இருக்கும், அங்கே போயிட்டு உட்காந்துட்டு வந்துருங்க. மூணு பயிற்சி வருது, ஆறாம் அதிபதியை பார்த்துட்டு வந்துடணும். ஸோ இது ஏற்றத்தை கொடுக்கும், நம்பிக்கை கொடுக்கும். கால் ப்ராப்ளம், வயிறு ப்ராப்ளம் டக்குன்னு வரும். பிபி சுகர்லாம் இருந்தால் கரெக்டாக மருந்து மாத்திரை எடுத்துக்கணும். மருந்து மாத்திரை காலையில் எடுக்கிறது ராத்திரி எடுத்திங்கன்னா அது வேலையை காட்டும். ஸோ ஹெல்த்தை மட்டும் பார்த்துக்குங்க. கணவனாக இருந்தால் மனைவி இடத்திலும், மனைவியாக இருந்தால் கணவனிடத்திலும் வெள்ளை கொடி காட்டாமல் வெள்ளை பெட்ஷீட்டை காட்டிக்கொண்டால் சூப்பராக சூப்பர்.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ஸ்ரீவர்மா சிசிஆர் மகாராஜா தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
திருமண வைபவங்களுக்கான பிரத்யேக பட்டுப்புடவை collections Thillai wedding silks, K V P theatre road, Ilampillai, Salem.